லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லான எல்லாருமே டிகிரியை ட்ராப் அவுட் பண்ணவங்க தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு மார்க் சகபர்க்னாலும் சரி, இல்லை பில் கேட்ஸ்னாலும் சரி, ரெண்டு பேருமே டிகிரியை விட்டவங்க தான். அதனால தான் இவர்கிட்ட மைக்ரோசாஃப்ட் இருக்குது, இவர்கிட்ட மெட்டா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. அவங்க எதனால் டிகிரியை விட்டாங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கு பர்சனலாக தெரியாது. பட் இதே சுச்சுவேஷனில் நானும் இருந்தேன், நானும் டிகிரியை விட்டேன். இன்றைக்கி ஒரு கம்பெனியோட சிஇஓவாக இருக்கிறேன். உடனே கொஞ்சம் பேர் பாத்தியா அவரும் டிகிரியை விட்டார், இப்போ ஒரு கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்கிறாரு அண்ட் ஃபவுண்டராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணலாம். பட் சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் டிகிரியை விடும்போது எனக்கிட்ட நல்லா பிஸ்னஸ் இருந்துச்சு, எனக்கு அதிகமான இன்கம் அதிலிருந்து வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த டிகிரியை நான் எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்ட விஷயமும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா நான் ப்ரைவேட்டாக போய் டிகிரியை சூஸ் பண்ணலை, டிஸ்ட்ரிக்ட்லேயே முப்பத்தி ஆறாவது ரேங்க் அடிச்சு, அதாவது பதிமூணு வருஷம் நான் ஸ்கூலில் படித்ததுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் தான் அந்த டிகிரி அப்படின்னு சொல்கிறது. கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் தான் எனக்கு அது கிடைச்சிருக்கு. அண்ட் அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்காலர்ஷிப்பில், ஈவன் தோ எனக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் கூட அவங்க மந்த்லி மந்த்லி பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இருந்தாலும் நான் அந்த டிகிரியை விட்டதுக்கு ரீசன், அதை விட வெளிவான ஒரு பிஸ்னஸ் எனக்கு அப்போவே கிடைச்சிக்கிட்டு அதனால தான் அதை விட்டேன். அதுக்கப்புறம் படிப்பை விட்டேனான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நான் எல்எல்பியை சூஸ் பண்ணி படித்தேன். ஸோ எஜுகேஷன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எனக்கு எதனால் நான் என்னுடைய டிகிரியை விட்டேன் அப்படின்னு கேட்டால் எனக்கு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது. எனக்கு ஆல்ரெடி பிஸ்னஸ் இருந்துச்சு, அதனால தான் விட்டேன். ஸோ இவரை மாதிரியே நாம் ஆகிடணும், இல்லை அவரை மாதிரியே நாம் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஸ்டடீஸை ஒரு காலத்துக்கு நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னாலும் அந்த படிப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அதே மாதிரி தான் நான் அந்த டிகிரியை விட்டாலும், நான் சூஸ் பண்ணது ஐசிடி டிகிரி, பட் அதை நான் விட்டிருந்தாலும் எல்எல்பி அப்படின்னு சொல்கிற ஒரு பாத்தில் நான் எஜுகேஷனை கண்டினியூ பண்ணேன் தான். எஜுகேஷன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். மார்க் சகபர்காக இருந்தாலும் சரி, இல்லை பில் கேட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க விட்டதுக்கு அவங்களுக்கு வெளியிடான ரீசன் இருந்துச்சு. அண்ட் அவங்க அவங்களுடைய ட்ரீமை பிலீவ் பண்ணாங்க, அதனால தான் சக்ஸஸ் ஆயினாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க் சகபர்க் அதுக்கு பிறகு கூட டிகிரியை கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட்டும் எடுத்து தான் இருக்கிறாரு.